வணக்கம். ஆண்களோட எடையை குறைக்க உதவியா இருக்கும் இந்திய உணவுகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. நிறைய மக்கள் வந்து உடல் எடை அதிகமாகறதுக்கு இந்திய உணவுகள் தான் முக்கிய காரணம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்திய உணவுகள்ல அதிகமான அளவுல எண்ணெய் அல்லது நெய் மற்றும் நிறைய மசாலா பொருள்கள் பயன்படுத்துறதுனாலயும் அப்படிங்கறதுனாலதான். ஆனா உண்மையில ஒரு சில இந்திய உணவுப் பொருள்களை ப- டயட்ல சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா உடல் எடையானது நிச்சயமா குறையும். இத்தகைய உணவுகள் வந்து உடல் எடையை மட்டும் குறைக்கிறதோட மட்டும் இல்லாம உடலுக்கு வேண்டிய விட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. அதனால உடல் எடையை குறைக்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்திய உணவுகள்ல சரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து சரியான முறையில சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமா உடல் எடையானது குறையும். குறிப்பா வந்து ஆண்கள் தான் இந்த உடல் எடை பிரச்சனைக்கு அதிகமா பாதிக்கப்படுறாங்க. உடல் எடை குறையறதுக்கு ஜிம்முக்கு மட்டும் போனா போதாது, ஒரு சில கொழுப்புகளை கரைக்கிற உணவுகளையும் சாப்பிட்டுக்கிட்டு வரணும். அதனால தொப்பை வராம இருக்கிறதுக்கும் உடல்ல சேர கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும் உணவுப் பொருள்களான பூண்டு, மஞ்சள், கடுகு எண்ணெய், கறிவேப்பிலை இந்த மாதிரி உணவுகளை நீங்க அடிக்கடி சேர்த்துக்கிட்டு வரணும். சரிங்க, இப்ப தொப்பையை குறைக்க உதவுற இந்திய உணவுப் பொருள்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டு. பூண்டுல வந்து உடல்ல சேர கெட்ட கொழுப்புகளை கரைக்கிற உணவுப் பொருள்களான அல்லிசின் அப்படிங்கிற பொருள் இருக்கு. ஆண்கள் வந்து இந்திய உணவுப் பொருள்களான பூண்டை தினமும் உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா உடல் எடை குறையறதோட மட்டும் இல்லாம இந்திய நோய் வராமலும் தட இதய நோய் வராமலும் தடுக்கலாம். முட்டை. ஆண்கள் வந்து டயட்ல சேர்க்க வேண்டிய உணவுப் பொருள்கள்ல முட்டையும் ஒண்ணு. ஏன்னா முட்டை வந்து உடல்ல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவை கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாம உடல்ல தங்கி இருக்கிற கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையையும் குறைக்கும். கடுகு எண்ணெய். உணவுகள்ல எண்ணெய் சேர்க்காம சமைக்க முடியாது. அதனால எண்ணெயில கடுகு எண்ணெயை சேர்த்து சமைச்சிட்டு வந்தீங்கன்னா அதுல இருக்கிற பேண்டி ஆசிடுகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல்ல இருக்கிற அதிகப்படியான கலோரிகளும் கொழுப்புகளையும் கரைச்சிடும். முழு கோதுமை. முழு கோதுமையானது உடலுக்கு மிகவும் சிறப்பான ஒரு உணவுப் பொருள். ஏன்னா இதுல நார்சத்து அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் இருக்கு. அதனால முழு கோதுமையால செய்யப்பட்ட உணவுகள் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு சிறந்த உணவா இருக்கும்.
திணை. தானியங்கள்ல திணையும் ஒரு சிறந்த கொழுப்புகளை கரைக்கும் உணவுப் பொருள். இது ராஜஸ்தான்ல மிகவும் பிரபலமான உடல் எடை குறைக்கிறதுக்கும் அடிக்கடி பசி ஏற்படுறதை தடுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த உணவுப் பொருள். பாசிப்பருப்பு. இது சிறிய மஞ்சள் நிற பகுதியில நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த பருப்புல vitamin A, B, C, E, protein மற்றும் நார்சத்து அதிகமா இருக்கிறதுனால இது ரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கிறதோட மட்டும் இல்லாம உடல் எடையையும் குறைக்கும். மோர். ஆண்களுக்கு ஒரு சிறந்த உடல் எடையை குறைக்கும் ஆரோக்கிய பானம் அப்படின்னு சொன்னோம்னா அது மோர் தாங்க. அதிலும் ஜிம் அல்லது உடற்பயிற்சி செஞ்சதும் ஒரு டம்ளர் மோர் குடிச்சிங்கன்னா உடல் எடை குறையிறதோட மட்டும் இல்லாம உடல்ல வறட்சி இல்லாம உடல்ல இருக்கிற டாக்ஸின்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிடும். அதிலும் கொழுப்புகள் குறைவா இருக்கிற தயிரை கடைஞ்சி மோரா குடிக்கிறது ரொம்ப நல்லது. சிட்ரஸ் பழங்கள். ஆண்கள் வந்து சிட்ரஸ் பழங்களை அதிகமா சாப்பிட்டாங்கன்னா உடல்ல இருக்கிற கொழுப்புகளோட அளவானது குறையும். ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை இந்த உணவுகளை சா சேர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா உடல்ல கொழுப்புகள் சேராம இருக்கும். கறிவேப்பிலை. கறிவேப்பிலை சாப்பிட்டாங்கன்னா அஜீரண கோளாறுகள் சரியாகிறது மட்டும் இல்லாம உடல்ல இருக்கிற கொழுப்புகளும் கரைஞ்சி உடல் எடை குறையும். அதனால ஆண்கள் வந்து இதை உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏலக்காய். இந்த நறுமணம் இருக்கிற உணவுப் பொருள்களானது உடல் எடை குறையறதுல மிகவும் உதவியா இருக்குது. வாய் துர்நாற்றத்தை தடுத்து உடல்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.